திருநெல்வேலியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா இருந்துச்சு?
திருநெல்வேலி கண்டிப்பாக ஒரு டஃப்பான ஒரு கான்ஸ்டிடுவன்சி. வெளியிலேருந்து பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப ஈஸின்னு சொன்னாலும் it's a tough constituency தான். ஆமாம், வெளியிலேருந்து சொல்லும்போது பொதுவாக எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது ஒரு
அதுதான் வந்து ரொம்ப ஈஸி, ஷுவர் சட்டாக அங்கே வின் பண்ண.
இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வெளியில எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் திரு nainar nagendran அவர்கள் பற்றி சொல்லியே ஆகணும். என்னன்னா, அவர் கூட முதல்ல ஒரு நெருங்கி போய் பேசுறதுக்கு பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த முறை தான் நமக்கு அமைஞ்சது இல்லையா? ஸோ அஃப்கோர்ஸ் மகாபிரபுலாம் திருநெல்வேலி கரைச்சி குடிச்சிட்டான். இப்போ திருநெல்வேலியில் எங்கே இந்த ஆறுசாமி படத்தில் வரக்கூடிய விக்ரம் என்ன சொல்ற மாதிரி திருநெல்வேலியில் எந்த ரூட்ல போய் எந்த ரூட்ல வரணும் அப்படிங்கிறது வரைக்கும் he knows very well. ஏன் அதை டஃப் கான்ஸ்டியூன்சி நான் சொல்றேன்னா, எகெயின் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சியுடைய அந்த லெங்த் அண்ட் பிரெத்துமே ரொம்ப எக்ஸ்ட்ரீம். ராதாபுரம்லேருந்து இந்த பக்கம் உனக்கு
Nanguneri, Alangulam,
Nanguneri, Ambasamudram.
Nanguneri, Alangulam, Ambasamudram, it's a very wide constituency. திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் மட்டும்தான் உனக்கு பக்கத்தில் பக்கத்தில். ஸோ டவுனுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கான்ஸ்டியூன்சியை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா, அதுலேயுமே பாளையங்கோட்டை பார்த்தோன்னா கம்ப்ளீட்லி உனக்கு ஒரு முஸ்லீம் டாமினேஷன் இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூன்சி. அண்ட் திருநெல்வேலியில் தொடர்ச்சியாக nainar nagendran என்ற ஒரு முகத்தை 2000லேருந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. 2001லேருந்து அவரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அவரும் தொடர்ச்சியாக சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டுட்டே இருக்காரு.
ஆமா, ஆமா, போட்டி போடுறாரு. ஒரு அவர்ஷன் இருக்கும் இந்த முகம், அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா. ஆனால் அது வந்து ரொம்ப கம்மியா இருந்தது. இப்போ ஒரே கான்ஸ்டியூன்சிக்குள்ளார ஒருவர் போட்டியிட்டு வென்ற வரலாறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ ராதாபுரம் தொகுதியில் அப்பாவு இருக்கார்ல, அப்பாவு வந்து தொடர்ச்சியாக ராதாபுரம் தொகுதியிலே தான் நின்றிருக்கிறார். வென்ற பொழுதும் சரி, தோற்ற போதும் சரி. கலைஞர், ஜெயலலிதா போன்றவர்கள் வந்து தொடர்ச்சியாக தேர்தலில் நின்றாலுமே அவங்க ஒரே கான்ஸ்டியூன்சியில நிற்கவே இல்லை, மாறி மாறி நின்றுட்டு இருந்தாங்க.
இப்போ காட்பாடி இருக்கு, துரைமுருகன்.
துரைமுருகன் நிற்கிறார் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ துரைமுருகன் முகத்தெல்லாம் வந்து அது ஒரு மாதிரி ஒரு ஃபன்னியாக ஒரு மாதிரி ஒரு கார்ட்டூனிஷாக தலைவன் வந்து அப்பப்போ ஜோக்கு எல்லாம் போட்டு ஒரு மாதிரி மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணி மக்கள் ஒரு மாதிரி பழகிட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலியில வந்து ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, நான் அதை ஈவன் அவருடைய சன் பாலாஜி கிட்டையும் சரி, திரு நயினார் அவர்களிடமுமே சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்ச போது சொன்னேன். பண்ணையார், ஓகே, அவரை வந்து யூஸ்வலி எல்லாரும் செல்லமாக வந்து பண்ணையார்னு தான் கூப்பிடுறாங்க. ஸோ அவருக்கென்று ஒரு vote bank இருக்கு. சரி, அவர் எந்த கட்சியில இருந்தாலும், அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும், அவர் எந்த தேர்தலில் நின்றாலும் அவருக்கென்று வாக்கு செலுத்துவதற்கு, ஏன்னா அவர் அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு.
நானுமே அதை வந்து ஃபீல் பண்ணியிருந்தேன். நயினார் அவர்களுக்கான ஓட்டு தான் அது, பாஜக ஏடிஎம்கே அப்படிலாம் கிடையாது.
ஆமா, ஆமா, அப்படிலாம் அவங்க பார்க்கறதே கிடையாது. அண்ட் அதே மாதிரி சமூகம் சார்ந்தும் அவரை பார்க்கறது இல்லை. ஈவன் தோ ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே அதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒர்க் பண்ண கான்ஸ்டியூன்சிஸ்ல ஒரு கேண்டிடேட்டுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு செல்வாக்குங்கிறது நம்ம கண்கூடா பார்ப்போம்ல. ஒரு ஊருக்கு போகும்பொழுது அவங்க சொல்றதே என்னன்னா, ரொம்ப நேரம் நம்ம கூட பேசுவாங்க, பேசி முடிச்சுட்டு சொல்லுவாங்க, இந்த பாஜகல நிக்கிறாரு, அதனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்குது, அப்படி இல்லைன்னா பண்ணையாருக்கு தான் நம்ம ஓட்டு, சரி பார்ப்போம் யோசிச்சு பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்லி அதை முடிக்கும் பொழுது நமக்கு என்ன ஒரு இம்ப்ரெஷன் வருதுன்னா, கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ திருநாவுக்கரசுக்கு என்று அப்படியான ஒரு செல்வாக்கு வந்து அறந்தாங்கியில இருந்தது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இருக்குதான்னு கேட்டால் தெரியாது. ஈவன் தோ அவரோட பையன் இப்போ அங்கே சிட்டிங் எம்எல்ஏவா இருந்தா கூட I don't see that same ஒரு லெகசி, ஒரு அந்த ஒரு கிரேஸ் இருக்கு அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. பட் இது இவருக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடிஞ்சுது. அதை வந்து திருநெல்வேலி மாதிரியான ஒரு ஈவன் தோ பல பிரச்சனைகள் அவருடைய அறிவிப்பை ஒட்டி வந்ததே நாடார் சமூகத்துக்கான ஒரு தொகுதியாக அறியப்பட்ட திருநெல்வேலியில எப்படி வந்து ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவரை வேட்பாளராக பாஜக அறிவிக்கலான்னு நான் அதுக்கு ஏற்கனவே பல கேள்விகள் கூட நான் வச்சேன். அப்படி பார்த்தா பாஜக வந்து தென் சென்னையிலையும் நாடார், வட சென்னையிலையும் நாடார் நிறுத்தினாங்க. தென் சென்னையிலையும் வட சென்னையிலையும் நாடாரை நிறுத்துற அளவுக்கு தென் சென்னையிலையும் வட சென்னையிலையும் நாடார் வாழ்றாங்க, அவ்வளோ ரெப்ரசன்டேஷன் இருக்கா என்ன? நாடார்கள் இருக்கிறாங்க, வட சென்னையில கணிசமான அளவுல இருக்கிறாங்கன்னே வச்சுப்போம். ஓகே, அதை பேஸ் பண்ணி தான் திருவொற்றியூர் தொகுதியில போயிட்டு seeman நின்னாருன்னு ஒரு புகார் கூட வந்துச்சு, அது ஒரு குற்றச்சாட்டா கூட முன் வச்சாங்க. சரி இருக்கட்டும். பட் அதை தாண்டி 2 சென்னை தொகுதியை வந்து நாடார்களுக்கு தான் ஒதுக்குனாங்க இல்லையா? ஸோ 2 சென்னை தொகுதியையும் ஒதுக்கி மீதி இருக்கக்கூடிய மத்திய சென்னையில ஒரு செட்டியார் சமூகத்தை சேர்ந்த வினோஜ் தான் நின்னாரு. ஸோ அப்படி பார்த்தா இங்கு ப்ரிடாமினா அதிகமாக வசிக்கக்கூடிய ஒன்று பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் சென்னையில் அதிகம். பட்டியல் சமூகத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தென் சென்னை தொகுதியில் அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தால் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். இல்லை அதுக்கு அடுத்த கட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, வேளாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ இப்படி லாஜிக்கலாக நம்ம இன்டர்பிரேட் பண்ணோம்னா 3 கான்ஸ்டிடியூன்சிலையும் யார் அதிகம்னு ஜாதி வாரியாக கொடுக்கணும்னா நம்ம இந்த ஜாதிகளுக்கு கொடுக்கவே முடியாது. பட் இருந்தும் இங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க.
ஆனா சிட்டிக்குள்ள ஜாதின்றது ஒர்க் ஆகாது இல்லையா?
அதுதான் நான் சொல்ல வரேன். அதே ஒரு விஷயத்தை திருநெல்வேலியிலும் என்னால் பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்றேன். திருநெல்வேலியை வெளியில படங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது ஜாதிக்காக வந்து அருவாவை தூக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ஏய் நீ என்ன ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு வேற ஜாதி பேரை சொன்னா வாயிலே வெட்டுவாங்கிற மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை தமிழ் சினிமா ஏற்படுத்திருச்சு இல்லையா? இப்ப கில்லியே இன்னைக்கு பயங்கர ரீ ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. கில்லி படத்தெல்லாம் பார்த்தோம்னா மதுரைக்குள்ளார அந்த காலத்துல போறதுக்கே பயமா இருக்கும். டாடா சுமோல 4 பக்கமும் அருவா விட்டு காத்துல ஸ்விங் பண்ணிக்கிட்டே போறாங்களே, என்னடா ஊரா இல்ல வேற ஏதாவதாங்கிற ஒரு இம்ப்ரெஷனை அந்த காலத்துல வரிசையா ஒரு தமிழ் சினிமால வந்த படங்கள்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்க.
சுத்திட்டே இருப்பாங்க.
மதுரைன்னு காட்டினாலே உடனே ஒரு டாடா சுமோ காட்டுவானுங்க. காருக்குள்ளார இருந்து 4 பேர் விண்டோவை இறக்கி விட்டு விண்டோ வழியால என்னடா காத்து வரலன்னு விசிறியை விட்டு ஆட்டுற மாதிரி அருவா விட்டு ஆட்டிட்டு போறாங்களேங்கிற மாதிரி என்ன சீன்ஸை நம்ம பார்த்து பழகணும். பட் அப்படி இல்லைன்னு சொல்ல வரேன்.
இல்ல, ஆனா வந்து நான் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவன். நான் எங்க ஊர்ல வந்து இருக்கிற ஜாதி இருக்கத்தை விட திருநெல்வேலியில நான் பார்த்த அளவுக்கு அதிகமான ஜாதி இருக்கும். லைட்டா ஏன்னா கிள்ளி போட்டா கூட பத்திக்கும் போல அந்த அளவுக்கு இருக்கு.
திருநெல்வேலி, தென்காசி இது எல்லாமே கம்யூனலி சென்சிட்டிவ் ஊருன்னு நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அங்கு ஜாதி இருக்கு. ஜாதி இருக்குதுங்கிறத ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இந்த சமூகம் இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னாதான் அதுக்கு பிறகு அது இருக்கிறத சரி பண்ணணுமா, இல்லது இருக்கிறத நீ இல்லாம பண்ணணுமா, இல்லை என்ன பண்ணணுங்கிற டிஸ்கஷனே வர முடியும். இப்போ சென்னை மாதிரியான ஒரு ஊர்ல ஜாதி இல்லைங்கிறோம், ஏன் ஜாதி இல்லையா? நான் கேட்குற கேள்வி, ஜாதி இல்லைன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? இங்க நம்ம ஜாதியை பத்தி பேசுறது இல்லை, பேசுறது இல்லைங்கிறதுனாலே ஒன்று இல்லைன்னு ஆயிடாது. இல்லை, நம்ம பேசாத விஷயம் எல்லாமே இந்த உலகத்துல இல்லைன்னு ஆயிடுமா?
இல்ல, ஜாதி ரீதியான படுகொலைகள் இங்க நடக்கிறது இல்ல, ஜாதி ரீதியான தீண்டாமைகள் இங்க வந்து குறைவா இருக்கு.
இல்ல, அதுதான் சொல்ல வரேன். நீ உன்கிட்ட தான் சொல்ல, உனக்கு தான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். பள்ளிக்கரணையில இப்பதான் ஒரு ஆணவ படுகொலை நடந்தது, நம்ம கண்கூடா பார்த்தோம்.
இல்லை, கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
இதே சிட்டியில இல்ல, அதுதான் சொல்ல வரேன். அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி கம்மியா இருக்குதுங்கிறதுனால அங்க இல்லைன்னு அர்த்தம் இல்லைன்னு சொல்ல வரேன். நம்ம இங்க பெருசா ஏன் இங்க மூடி மறைச்சுக்கிறோம், அல்லது ஏன் இங்க ஒரு பெரிய பிளாங்கெட் நமக்கு பயன்படுவதற்கு ரொம்ப ஈஸியா நம்மளால இதை வந்து மூடி மறைச்சிட முடியுது அப்படின்னா, நமக்கு ஒரு பெரிய பிளாங்கெட் இருக்கு. அது என்னன்னா நம்மளுடைய கமிட்மெண்ட்ஸ். டெய்லி பேசிஸ்ல நீ ஓடிக்கிட்டே இருக்க, நீ தூங்கி எந்திரிச்சா உனக்கு ஓடுறதுக்கே நேரம் பத்தல. அப்படி இருக்கும்போது நீ ஜாதியை பத்திலாம் நீ எப்படி யோசிப்ப? அங்க அவனுக்கு வேற வேலையே இல்லை. காலைல தூங்கி எந்திரிச்சா மாப்பிள்ளைன்னு வந்து கடையில உட்காந்தானா டீ கடையில் உட்காந்து ரெண்டாவது நிமிஷம் அவன் பேசுற விஷயத்துல என்ன வந்து உட்காந்துருது, ஆட்டோமேட்டிக்கா டீல அவன் சர்க்கரையை கலக்கிறானோ இல்லையா ஜாதியை கலந்துடுறான். அடுத்து அவனோட டிஸ்கஷனுக்குள்ளார அது இருந்துகிட்டு தான் இருக்கு. பட் உனக்கு சென்னையில் அதுக்கான ஸ்கோப் இல்லை. இங்க உனக்கு ஓடுறதுக்காக ஒரு ஊர், இது சர்வைவலுக்கான ஊர். நீ ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல நீ ஓடணும்னு தான் பார்ப்ப. இங்க நீ ஓடலைன்னா இன்னொருத்தன் உனக்கு முன்னாடி ஓடிடுவான். ஸோ அந்த முன்னாடி ஓடுறவன் யாரு அப்படிங்கிறத நீ என்னைக்குமே பார்க்கறது இல்லை. முன்னாடி ஓடுறவன் என்ன ஜாதி? இப்போ ஒரு சினிமான்னு ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்துப்போம், என்ன ஜாதி சேர்ந்தவங்க ஜெயிக்கிறாங்கலாம் யாரும் பார்க்கறது இல்லை. இன்னைக்கு நான் ஹிட்டு கொடுத்தா நான் நம்பர் 1 டேரக்டர், நாளைக்கு நீ ஹிட்டு கொடுத்தீங்கன்னா நீ நம்பர் 1 டேரக்டர். இதே மாதிரி தான் இங்கே எல்லா இண்டஸ்ட்ரியுமே இருக்கு. மீடியாவும் அப்படிதான் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் அப்படிதான் இருக்கு. ஸோ அப்படின்னா இது ஒரு ஓடுவதற்கான ஒரு நகரமா இருக்கிறதுனால இந்த நகரம் வந்து அந்த ஜாதிங்கிற ஒரு லேயரை வேணா கீழே வச்சுக்குது. சென்னைக்குள்ளார ஜாதி இல்லைன்னா சொன்னா நான் நம்ப மாட்டேன். ஜாதியை பத்தின டிஸ்கஷன் இல்லைன்னு சொல்லு, ஜாதியை பத்தி பேசுறது இல்லை அப்படின்னா சென்னையில ஜாதி இல்லைன்னா சென்னையில நடக்கிறது எல்லாமே ஜாதி மறுப்பு திருமணமா? சென்னையில ஜாதி சங்கங்களே இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஜாதி சங்கங்களுடைய தலைமை இடங்களும் இங்கே தான் இருக்குது.
தலைமை இடமும் இங்க தான் இருக்கு
அத்தனை ஜாதி சங்கங்களும் பெரிய பொதுக்கூட்டம் போட்டா பெரிய கான்க்ளேவ் நடத்தினா இங்கே தான் நடத்துறான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அது வந்து இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அது ஏன்னா இந்த கம்பேரிசனால நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, ஏதோ தெற்குல இருக்கவெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் ஜாதியை வந்து பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி, இங்க இருக்கிற அவனுடைய வாழ்வியல்ல அந்த அந்த சூழலுக்குள்ளாரே இருக்கான். கோவிலுக்கு போறான், கல்யாணத்துக்கு போறான், ஒரு செய்முறைக்கு போறான், மறுமுறைக்கு வரும்பொழுது அந்த அந்த பின்னி பிணைந்து அந்த வாழ்க்கைக்குள்ளாரே அவன் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால அவன் அதை பேச வேண்டிய ஒரு அழுத்தத்துக்குள்ளாகிறான். அதே ஒரு காரணம் கொண்டு வந்து நீ சென்னையில போடு, இல்லை அவனே கொண்டு போய் நீ சிங்கப்பூர்லயோ துபாயிலையோ இல்லை சவுதியிலையோ எங்கேயாவது ஒரு பாலைவனம் நாட்டில் கொண்டுட்டு போய் போட்டு அவனை ஆடு மேய்க்கவோ மாடு மேய்க்கவோ ஒட்டகம் மேய்க்கவோ விட்டீங்கன்னா அவனுக்கு ஜாதிங்கிறதெல்லாம் மறந்துடும். கரெக்டா? எப்போதுமே எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தானே. சென்னைக்குள்ளார வந்தோம்னா நம்ம ஊர்க்காரனை பார்த்தா சந்தோஷப்படுறோம், மற்ற ஸ்டேட்டுக்கு போனா தமிழ்நாட்டுக்காரனை பார்த்தா சந்தோஷப்படுறோம், மற்ற நாட்டுக்கு போனோம்னா இந்திய நாட்டுக்காரனை பார்த்தாலே சந்தோஷப்படுறோம்.
இந்தியாக்காரனை பார்த்தா சார்.
So that is how it is working. So அப்போ திருநெல்வேலிக்குள்ளார இருக்கும்பொழுது ஒரு சொந்தக்காரங்களுள்ளார ஒருத்தனை பார்க்கும்பொழுது 4 பேர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அவங்க ஜாதி பெருமை தான் பேசுவாங்க. மாப்பிள்ள நம்ம ஆள் ஒருத்தர் இருந்தார்ல அப்படின்னு அவனோட லெகசியை அவன் பேசுறான். அவன் பேசுறதுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு கெடு வாய்ப்பா அது மட்டும்தான் இருக்கு. ஒன்று அவன் ஜாதியிலேருந்து வந்த ஒரு பெரிய ஒரு ரவுடியை பத்தியோ, அல்லது அந்த ஜாதியிலேருந்து வந்த ஒரு மிகப்பெரிய தலைவர், அப்போதைக்கு தன் சாதியை பற்றி பேசாத ஒரு தலைவர் இன்னைக்கு அந்த சாதி ரீதியாக அறியப்படக்கூடிய ஒரு தலைவராக தான் இருக்கார் இல்லையா? இப்போ ஒரு கேண்டிடேட்டு எலெக்ஷன் கேம்பெயின்குள்ளார போகும்பொழுது என்ன பண்றாரு, எந்தெந்த சமூகத்தை சேர்ந்த எந்தெந்த தலைவருக்கு என்ன பண்ணும் சொல்றாங்களா இல்லையா? இப்போ நயினார் நாகேந்திரன் பார்த்தா என்ன சொல்ல வேண்டிய அவசியத்துக்குள்ளாகிறாரு?
சொல்றாங்க.
நான் வந்து வஉசிக்கு மணிமண்டபம் கட்டினேன். ஏன் சொல்றாரு? அங்க இருக்கக்கூடிய புள்ளமார் ஓட்டை வாங்கணும், வேற வழி இல்லை. ஸோ அப்போ அதை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இந்த சமூகம் தள்ளுது. வஉசிக்கு மணிமண்டபம் கட்டுறது வந்து பிள்ளமார் சமூகத்தை சந்தோஷப்படுத்துறதுக்காக கிடையாது. அந்த மனுஷன் தன்னோட சொத்து பத்தெல்லாம் வித்து பிரிட்டிஷ்காரனோட போட்டி போட்டு நீ என்னடா கப்பல் விடுறது, நான் விடுறேன்டா கப்பலை அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் விட்டு தன்னுடைய சொத்துக்களை அழித்தவர். ஒரு பேட்டியில கூட யாரோ ஒருத்தர் பேசும்பொழுது நான் பார்த்தேன், உலகத்திலேயே எந்த ஒரு நாட்டிலையும் அப்படிப்பட்ட ஒரு குரூயலான ஒரு தண்டனை, ஒரு மனித உரிமை மீறல் இருந்திருக்குமான்னு தெரியல. மாட்டை கட்டக்கூடிய செக்குல அவரை கட்டி அவரை விட்டு அந்த செக்கை இழுக்க வச்சிருக்கான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை கௌரவப்படுத்தி இருக்கிறார். கௌரவப்படுத்த வேண்டியது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியின் கடமை. அதை தான் அவர் செய்திருக்கிறார். அதை உடனே நம்ம கொண்டு வந்து எப்படி ரிலேட் பண்றோம்? வஉசிக்கு மணிமண்டபம் கட்டிட்டார், உடனே இந்த பக்கம் கிளம்புவாங்க, மாப்பிள்ள வஉசிக்கு மட்டும் கட்டியிருக்காரு, நம்ம ஆளுக்கு கட்டலையா அப்படின்னு வேற வழி இல்லை. அவர் என்ன பண்ணுவார், ப்ரெஷர்ல அடுத்த முறை நான் சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்குவாரு, வேற வழி இல்லாம பேசுவார். ஸோ இது ஒரு இயல்புன்னு சொல்ல வரேன். இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை நோக்கி சமூகத்தை தள்ளி வச்சுட்டு வெறுமனா நம்ம வந்து அங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸை மட்டும் நம்ம ஜாதி ரீதியா சொல்றது மிகப்பெரிய தவறு. இப்போ nainar nagendran நிற்கும் பொழுதே பார்த்தோன்னா இந்த பக்கம் robert bruce நின்னாரு.
robert bruce என்ன சமூகத்தை சேர்ந்தவர்? அவர் கிறிஸ்துவ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்.
நாடார்.
அதுவும் சொல்ல போனால் அவர் CSI, is not even Roman Catholic, is CSI Christian. அவர் அங்கே இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ திருச்சபைகள் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு பர்சன். கடைசி நேரத்தில் தான் இன்னும் சொல்ல போனால் யார் வேட்பாளர்னே காங்கிரஸால் அறிவிக்க முடியல. ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு அறிவிக்கப்பட்டார். ஆனால் வித்தின் ஏ ஷார்ட் பீரியட் அவரால் robert bruce robert bruce அந்த பேரே வந்து பல ஊர்களெல்லாம் போயிட்டு இந்த காங்கிரஸ் வேட்பாளர் யாருன்னா அது வந்து ஏதோ ஏதோ ப்ரூஸ் ப்ரூஸ்லின்னு ஏதோ சொல்றாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க என்னன்னா அவங்களுக்குள்ளார ஒரு இம்ப்ரெஷன் இருக்கு. ஒன்று என்னன்னா ஒரு நாடார், ஒரு சிஎஸ்ஐ கிறிஸ்டின்னு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய திருச்சபைகளின் மூலமாக செய்திகள் சொல்லப்படுது. ஓகே, அதை நம்மளால மறுக்க முடியாது. ஒரு கோவில்களின் மூலமாக செய்திகள் சொல்லப்படுதா அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. எத்தனை கோவில்களில் கூட்டம் போட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூசாரியோ அல்ல அங்கே இருக்கக்கூடிய ஒரு அறங்காவலரோ வந்து இந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு சொன்னால் கேட்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னும் கூட இங்கே இருக்கக்கூடிய மத வழிபாட்டு தலங்கள் மூலமாக, குறிப்பாக சொல்லணும்னா சிறுபான்மை மத வழிபாட்டு தலங்கள் மூலமாக செய்திகள் சொல்லப்படுது. ஜமாத்துகளின் மூலமாக முடிவுகள் எடுக்கப்படுது. நீங்கள் இவருக்கு ஓட்டு போடுங்க, இவருக்கு போடாதீங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தேவாலயங்களின் மூலமாக சொல்லப்படுது. அவங்க நடக்கக்கூடிய திருப்பலிகளின் பொழுது, அங்கே நடக்கக்கூடிய அந்த மாஸ்க் பொழுது அவங்க சொல்றாங்க, இவங்களுக்கு போடுங்க போடாதீங்க. அது நேரடியாக சொல்லினாலும் மறைமுகமாக சொல்கிறார்கள். மணிப்பூரிலே நம்முடைய மக்கள் அங்கு பரிதவித்த பொழுது ஆண்டவர் கண்ணீரை சிந்தினார், அவருடைய கண்ணீரை துடைப்பதற்காக வாக்களியுங்கள், யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு பண்ணுங்கள் தான் சொல்லிடுறாங்க. இன்டெரக்டா சொல்லிடுறாங்க, யாருக்கு போடு யாருக்கு போடாதுங்கிறத சொல்லிடுறாங்க. இப்படியான விஷயங்களை எல்லாம் தாண்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய அந்த கம்யூனல் சென்சிட்டிவிசம், அந்த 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 ஏரியாவையும் தாண்டி, அந்த கம்யூனல் சென்சிட்டிவிட்டியை தாண்டி ஒரு வேட்பாளரை கொண்டு போய் நிறுத்தும் பொழுது bjpயின் சார்பாக நிற்கிறார். இருந்தும் கூட நயினார் நாகேந்திரனை ஆதரிப்பதற்கான ஒரு எண்ண ஓட்டம் இருப்பதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 20 வருஷமா திருநெல்வேலியினுடைய முன்னேற்றத்துல அது முன்னேறி இருந்தாலும் சரி, இல்லை பின்னோக்கி போயிருந்தாலும் சரி, அதுல இதெல்லாம் நல்லா நடந்திருக்கு, இதெல்லாம் நல்லா நடக்கலைங்கிற குறைகள் இருந்தாலும் சரி, ஏன்னா 24 வருஷத்துல ஆல்மோஸ்ட் 2 முறை தான் அவர் தோத்திருக்காரு. ஒரு 14 வருஷம் அவர் தான் எம்எல்ஏ இருந்திருக்காரு. இப்போ இந்த பீரியடையும் சேர்த்து பார்த்தா அதுல ஒரு பீரியட் அவர் மினிஸ்டராகவும் இருந்திருக்கிறாரு. ஸோ இதற்கிடைப்பட்ட காலகட்டத்தில் அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு வந்திருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட முறையில் செல்வாக்கில் ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்குது. அண்ட் இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு சென்சிட்டிவான விஷயம், எடுத்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை.
தூத்துக்குடியை சொல்லிட்டாங்க.
தூத்துக்குடியில போட்டியிடுவதாக
ஆமா, தூத்துக்குடியில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது ஒரு சர்ச்சைனா, அதுக்கு பிறகு தாம்பரம் ரயில் நிலையத்தில் பிடிப்பட்ட 4 கோடி ஒரு மிகப்பெரிய சர்ச்சை இல்லையா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த முறை bjp வேட்பாளர்கள் ஆல்மோஸ்ட் 40 கான்ஸ்டியூன்சிலும் பாண்டிச்சேரி சேர்த்து போட்டியிட்டவர்கள்ல என்டிஏ அலையன்ஸ்ல போட்டியிட்ட ஒருவரிடம் இருந்து ஒரு கேஷ் பறிமுதல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் கை காட்டினாங்க. பட் அவர் ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணிட்டாரு, டிசோன் பண்ணிட்டாரு. அது என் காசு இல்லை, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. பிடிபட்டவர்கள் என்னுடன் வேலை பார்த்தவர்கள், என்னுடைய ஹோட்டல் நிறுவனத்தில் வேலை பார்த்தவங்களா இருக்கலாம், அவங்க என்னுடைய தட்கல் கோட்டாலேயோ இல்லை என்னுடைய லெட்டர் பேடையோ கூட பயன்படுத்திக்கலாம். பட் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவர் கை தூக்கிட்டாரு. இப்போ விசாரணையை நோக்கி அவரை அழைத்திருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லோருக்கும் நினைவுபடுத்துவதற்காக நான் சொல்றேன், வேலூர்ல கடந்த முறை தேர்தலின் பொழுது தற்போதைய அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் போட்டியிட்ட பொழுது 16 கோடி ரூபாய் பிடிச்சாங்க. அந்த வழக்கு இன்னமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு திரும்ப நடத்தப்பட்டுச்சு.
தேர்தலை தள்ளி வச்சாங்க.
அது கூட நான் சொன்னேன், ஏசி சண்முகத்துக்கு கரெக்டாக அவருக்கு கெட்ட நேரம், கரெக்டாக என்னைக்கு தேர்தல் நடக்குதுன்னா என்னைக்கு ஆர்டிகல் 370 நீக்கிறாங்களோ அன்னைக்கு தேர்தல். ஓகே, அன்னைக்கு வந்து பார்த்தேன் அப்படின்னா ஒட்டுமொத்த வேலூர் பாராளுமன்ற தொகுதியிலையும் 6 சட்டமன்ற தொகுதிகள், 6 சட்டமன்ற தொகுதிகளில் கேவி குப்பம் உட்பட பல சட்டமன்ற தொகுதிகளில் லீடிங்ல போயிட்டு இருக்கிறாரு. ஏன்னா modi அங்க வந்து பிரதமர் ஆயிட்டாரு. modi பிரதமர் ஆனதற்கு பிறகுதான் அங்க தேர்தலே நடக்குது. அப்போ இஸ்லாமியர்கள் வாணியம்பாடியை சேர்ந்தவர்கள்லாம் வாக்களிக்கவே வரல. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஏன் modi பிஎம் ஆயிட்டாரு, இனிமேல் யாரை எம்பி ஆனா என்னங்க, இதுக்கு எதுக்கு ஓட்டு போட போகணும்னு இருந்தவங்க எல்லாம் அந்த ஆர்டிகல் 370 நீக்கப்படுது. அங்க ஒரு மிகப்பெரிய கலைவரம் வெடிக்குது. பார்த்தா அப்படி அந்த ஒரு ஒரு எழுச்சியான ஒரு இதுல வீட்டில் இருந்தவங்கலாம் எந்திரிச்சு வந்து ஓட்டு போட வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 8000 ஓட்டு வித்தியாசத்துல ஏசி சண்முகம் தோக்குறாரு. வாணியம்பாடியில மட்டும் 30,000 ஓட்டு பின்தங்கினாரு. ஓகே, ஓவராலா அவர் தோத்ததே எவ்வளவுதான்? 8000 தான். ஸோ அப்படின்னா லீடிங்ல இருந்திருக்காரு. எவ்வளவு ஓட்டு லீடிங்ல இருந்திருக்காரு? இந்த 8000 சேர்த்து இங்க 30,000 ஓட்டு போயிருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 22-25,000 ஓட்டு லீடிங்ல இருந்தவரை ஒரு ஆர்டிகல் 370 நீக்கி, அதுவும் அன்னைக்கு அப்படியே ஏசி சண்முகத்துடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. அவர் என்ன நினைப்பாரு, இந்த நீக்கிறத ஒரு நாள் முன்னாடி நீக்கக்கூடாது, ஒரு நாள் பின்னாடி நீக்கக்கூடாது அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா 16 கோடி பிடிச்சது இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு முறை கூட ஆனால் யார் திரு கதிரானந்த் வந்து எந்த ஒரு காவல் நிலையத்துக்கும் சம்மன் கொடுத்து அழைக்கப்படலை. ஆனா திரு nainar nagendran இப்பொழுது எங்க அழைக்கப்பட்டிருக்கிறார்? தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கார். அதனால திரு nainar nagendran என்ன கிளைம் பண்றாருன்னா, இது வந்து ஒரு சதி, என்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடக்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு சதியை செய்யறாங்க அப்படின்னு. இந்த மாதிரியான பணங்கள் பிடிபடுவது, இந்த மாதிரியான பணங்கள் கொடுக்கப்படுவது, இந்த மாதிரியான பணங்கள் வந்து ஒரு வேட்பாளரிடமிருந்து பறிமுதல் செய்யப்படுவது, இது எல்லாமே வந்து இன்னைக்கு part and parcel of the election ஆயிடுச்சு. இது சரி தவறுங்கிறத தாண்டி இதுல விசாரணை என்பது நடந்து முடிந்து அதற்கு தீர்வு கிடைப்பதற்கான காலகட்டம்ங்கிறது இருக்குல்ல, அது வந்து இந்தியாவை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாக்குவதாக இருக்குது இந்த ஜனநாயகத்தை. அப்பாவு வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சது சரியா தப்பான்னு தீர்ப்பு வரதுக்குள்ளாமே அப்பா ஒரு டென்யூரையே முடிச்சிடுறாரு. இன்பதுரை வழக்காடிக்கிட்டே இருக்கிறாரு. 16 கோடி ரூபா பிடிபட்ட கதிரானந்த் ஒரு எம்பி டென்யூரையே முடிச்சிட்டாரு. ஒரு பக்கம் திகார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நான் குற்றமற்றவன், நான் நிரூபிச்சிட்டேன், என்னை வந்து கால்மி ஸ்பெக்ட்ரம் ராஜான்னு ஆ. ராசா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய ஸ்பெஷல் கோர்ட்ல டெல்லியில வந்து அவருடைய ட்ரையல் ஆரம்பிச்சு அங்க நடக்க ஆரம்பிச்சிருச்சு. 2Gயினுடைய வழக்கு விசாரணை மறுபடியும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க அவர் வந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நீ யோசிச்சு பார்த்த அப்படின்னா எல்லா சைட்லையுமே அந்த சட்டத்தினுடைய ஓட்டைகள்ல பூந்து வருவதற்கான சாத்தியங்களை இந்த சட்டம் எல்லோருக்கும் கொடுத்து கொண்டே இருக்குது. அதற்குள்ளார பூந்து வரதுக்கான சாத்தியங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் தான் இந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இங்க 4 கோடி ரூபாய் கிடைச்சதற்கு பிறகு, அந்த 4 கோடி ரூபாய் பிடிபட்டதற்கு பிறகு அன்று மாலை நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனை பார்ப்பதற்கு பெரும் கூட்டம். அன்னைக்கு சாயந்தரம் காவல் கிணறு பகுதியில் அவர் பேசுறாரு. கூட்டம்னா கூட்டம். அப்பதான் சொல்றாங்க, என்னங்க நேற்று வரைக்கும் வந்த கூட்டத்தை விட இன்னைக்கு அதிகமா கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு. அதுல ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே கூட சொன்னாரு, ஏங்க 4 கோடி ரூபாயே அவரோடது இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாக்குறதுக்காக கூட வந்திருப்பாங்க அப்படின்னு மக்கள் வேடிக்கையா பேசிக்கிறாங்க. என்னன்னா இன்னைக்கு அவருடைய இந்த பால் is in his கோர்ட்டுங்கிற மாதிரி அவர் இந்த பணம் என்னுடையது இல்லை என்று சொல்லிவிட்டார். நேரடியாக நான் விசாரணைக்கு வரேங்கிறாரு. விசாரணைக்கு போக தான் போறாரு. ஆனால் இன்கம் டேக்ஸ் தான் இந்த விசாரணையை மேற்கொள்ளணும். ஏன்னா 10 லட்சம் ரூபாய்க்கு மேல பிடிபடக்கூடிய பணம் எதுவாக இருந்தாலுமே அதை விசாரிப்பதற்கான முழு உரிமையும் யாருக்கு இருக்குதுன்னா வருமான வரித்துறைக்கு தான் இருக்குது. வருமான வரித்துறை தான் அதை யாருடைய பணம் என்று விசாரிச்சு அவருடைய பணமா, அது வருமானத்துக்கு உட்பட்ட பணமா, அதுக்கு வரி கட்டியிருக்காரா இல்லையா, அது எப்படி ரொக்கமாக வெளியில் வந்ததுங்கிறத சொல்லணும். ஆனால் இதில் சம்பந்தம் இல்லாமல் யார் வந்து ரொம்ப முனைப்பு காட்டி உள்ளார வரா? காவல்துறை வராங்க. இப்போ தாம்பரம் காவல் ஆணையர் வந்து என்ன பண்றாரு, இல்லை இல்லை நீங்க விசாரணைக்கு வாங்க, நீங்க வந்து பதில் சொல்லுங்க, அந்த பணம் எப்படி வந்துச்சு, அது எதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்போ அவர் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ சட்ட ரீதியாக இதை பாஜக எதிர்கொள்ளும் நான் நினைக்கிறேன். பட் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு எலக்டோரல் ஒரு ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல, அது வந்து திருநெல்வேலியில ஒரு வித்தியாசமான ஒரு ப்ராசஸாக இருந்தது. ஏன்னா களத்தில் இறங்கி பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்கனவே பலமுறை பெற்றவர் நயினார் நாகேந்திரன்ங்கிறதுனால அவருடைய டீமுக்கே அதற்கான எக்ஸ்போஷர் இருந்தது. இந்த பூத் கமிட்டி இல்லை, அது இல்லை, இது இல்லை, இந்த மாதிரியான வேலையே இல்லாமல் எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்காக எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஃபுல் பவரும் அவங்களுடைய கைகளில் இருந்ததுனால ரொம்ப தெளிவாகவே திட்டமிட்டு களம் கண்டிருக்கிறாங்க. திரு nainar nagendran அவர்களை நான் ஒரு பேட்டி எடுத்திருந்தேன், நம்ம சேனல்ல கூட வந்தது. அந்த பேட்டி அவர் கொடுக்கும்போது நைட் 12:45 1 மணி இருக்கும். ஸோ அந்த பேட்டி கொடுக்கும் பொழுது அந்த பேட்டியின் மூலமாக அவருடன் உரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது நான் உணர்ந்தது என்னன்னா, he is very grounded. Okay, இத்தனை ஆண்டுகாலம் அரசியலில் இருந்தாலும் அந்த ஒரு பணிவு, எல்லோரிடமும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடிய அவருடைய பாங்கு, அந்த ஊர் முழுக்க இருக்கக்கூடிய அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பேரு, இதெல்லாம் அவருக்கு இந்த எலெக்ஷன்ல ஒர்க் ஆயிருக்கதான் நான் நம்புறேன். இது எல்லாத்தையும் தாண்டி ஒட்டுமொத்த ஊடகங்களுமே உளவுத்துறை முதற்கொண்டு முதல்வருக்கு போட்ட ரிப்போர்ட் என்னன்னா, திருநெல்வேலியில வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தலைனாலும் திருநெல்வேலி தொகுதியினுடைய வெற்றி உங்களுடைய கையை விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மக்கள் என்ன நோக்கத்தில் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக திருநெல்வேலி ஒரு பாசிட்டிவான ஒரு தொகுதியாக பாஜகவுக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். அதற்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குது. களமும் அப்படி இருந்ததாக நான் பார்க்கிறேன். அந்த அளவுக்கு மிக கடினமான ஒரு உழைப்பை திரு நயினார் நாகேந்திரனும் அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினரும் அந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற மேற்பார்வையாளராக இருந்த திரு நீலமுரளி யாதவ், ஸோ இவங்க எல்லோருமே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதற்கான மாவட்ட தலைவர் தயாசங்கர், இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் எஃபர்ட் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பாக ஒர்க் ஆகும்னு நான் நம்புறேன்.
கொஞ்சம் சவுத்துலேருந்து நார்த்துக்கு வருவோம். சென்னை சிட்டி.
இல்லை, அதுக்கு முன்னாடி நீ சொல்லு, நீ திருநெல்வேலியில் ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உனக்கு, அதை சொல்லு.
இல்லை, ஒரே ஒரு சம்பவம் மட்டும்தான். அது சொன்னாலே nainar nagendran எப்படி பார்க்குறாங்க மக்கள்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒரு அயன் பண்ணுற ஒரு கடைக்கு வந்து துணி கொடுக்க வந்து போயிட்டுருக்கோம். போகும்பொழுது என் கூட வந்து நாங்குநேரியை சேர்ந்த நாராயணன் சொல்லிட்டு கூட ஒர்க் பண்ண பையன் வந்து வந்துட்டு இருந்தான். அவன் நான் போகும்பொழுது கரவேட்டி, ஏடிஎம்கே கரவேட்டி கட்டின ஆள் தான் உள்ளே இருக்காரு.
இஸ்திரி போடுறாரா
இஸ்திரி போடுறாரு. எங்கே வந்திருக்கீங்க? இது போல் நயினார் காம்ப்ளெக்ஸ் தான் தங்கியிருக்கோம். ஓ, பண்ணையார் தான் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. பண்ணையார் தான் ஒர்க் பண்ணுறோம். இந்த தடவை வந்து எங்கள் வீட்டில் வந்து 5 ஓட்டு, 5 ஓட்டு வந்து பண்ணையாருக்கு தான் அப்படின்னு அவர் சொன்னார்.
அவர்?
இந்த அதிமுக நான் கேட்குறேன், ஃபோட்டோலாம் வச்சிருக்காரு பாக்கெட்டில் வேற.
ஆனால் அவர் அதிமுக சேர்ந்தவர். என்ன போட்டோ?
என்ன ஏதோ அம்மா ஃபோட்டோ வச்சிருக்காங்க.
Edappadi ஓகே.
என்ன வந்து ஏடிஎம்கே கரவேட்டி கட்டுறீங்க, ஃபோட்டோ வச்சிருக்கீங்க, பண்ணையாருக்கு ஓட்டு போடுறேன்றீங்க, அவர் வந்து தாமரையில் நிற்கிறாரு அப்படின்னு. எதில் என்ன எங்களுக்கு என்ன இருக்கு, பண்ணையார் தான் முக்கியம் எங்களுக்கு அப்படின்னாங்க. நான் வந்து கூட இருந்தாரு, இது அப்படிதான் இங்க அப்படின்னு வந்து கூட இருந்த நாங்குநேரி பையன் வந்து சொன்னான். அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு அங்க இருக்கு அவருக்கு அப்படின்றத.
சண்டைக்கோழி படத்துல சொல்ற மாதிரி பையன் மேல எதுவும் கை வச்சில்லையே அப்படின்னு.
கை வச்சு அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். இதுதான் ஃபுல்லாவே அவர் தனிப்பட்ட செல்வாக்கு. அவர் எந்த கட்சியில நின்னாலுமே அவருக்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு செல்வாக்குல இருக்காரு.
nainar nagendran எவ்வளவு வாக்குகள் வாங்குறாரோ அதுல பாதி வாக்குகள் தாமரைக்கான வாக்குகள்னா மீதி பாதி சரி பாதியா பிரிச்சு அதுல இன்னொரு பாதி வாக்குகளை அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்குக்காக வாங்கக்கூடிய வாக்கு நம்மளால ஷூரா சொல்ல முடியும். ஏன்னா எல்லா ஊருக்கும் செஞ்சிருக்கிறாரு, எல்லா சமூகத்துக்கும் செஞ்சிருக்காரு. கோவில் கொடையா இருக்கட்டும், அதுவா இருக்கட்டும், நல்லது கெட்டது, யார் வீட்டில் ஒரு விஷயம்னாலும் போய் நிற்கிறதுன்னு சொல்லிட்டு அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறதனுடைய விளைவு நம்ம பார்க்க முடியுது. ஆனால் என்னன்னா ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு லார்ஜ் நரேட்டிவ்ல ஒர்க் ஆகும்பொழுது அது மட்டுமே ஒர்க் பண்ணிடுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அது போதுமானதாக இருக்கலாம், ஒரு பாராளுமன்றத்துக்கு அது மட்டுமே போதுமானதாக இருக்க முடியுமா? ஒரு ஆலங்குளத்துல தொடங்கி அம்மாசமுத்திரத்திலிருந்து இந்த பக்கம் நாங்குநேரி ராதாபுரம் வரைக்கும் அது போதுமானதாக இருக்குமா? கடலோர கிராமங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ ஓரிலாம் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் இது ஒர்க் ஆயிருக்கா? அங்கே இருக்கக்கூடிய மீனவ சமூக மக்களுடைய வாக்களிப்பு என்ன மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்குது? அங்கே இருக்கக்கூடிய அந்த மீனவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெர்னாண்டஸ் சமூகம்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அங்கே இருக்கக்கூடிய மற்ற கிறிஸ்தவ நாடார்கள் மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவ மீனவர்களும் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சத்யாங்கிற வேட்பாளர், அவங்களும் ஏற்கனவே சட்டமன்றத்தில் நயினார் நாகேந்திரனை எதிர்த்து நின்றவர். அவங்களுமே பார்த்தோன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியே பார்த்தோன்னா பொதுவாக சொல்லுவாங்கல்ல, நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு சாதி பார்க்காமல் நிறுத்தக்கூடிய ஒரு கட்சின்னு சொன்னாலும் அப்படிலாம் கிடையாது. seeman அண்ணனுக்கும் ஒரு கால்குலேஷன் உண்டு. இன்னும் சொல்ல போனால் அவர்கிட்ட நீ உட்காந்து பேசினீங்கன்னா 234 தொகுதியிலையும் எந்த ஜாதி அதிகம், எந்த சட்டமன்றத்தில் எந்த ஜாதி அதிகங்கிறத அவர் தெளிவாக சொல்லுவார். ஸோ ஏன் அங்கே அவர் யாதவர் சமூகத்தை சேர்ந்த சத்யாவை வேட்பாளராக போடுறாருன்னா, அங்கு நாடார் சமூகம் தான் அதிகம், நாடார் சமூகத்துக்கு அடுத்து மறவர் சமூகம், மறவர் சமூகத்துக்கு அடுத்து யாதவர் சமூகத்தினுடைய வாக்குகள் என்பது அங்கே கணிசமாக இருக்கு. ஸோ அதை கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்காக, அதை ஒரு மொத்தமாக அறுவடை செய்வதற்காக தான் அவர் அந்த மாதிரியான ஒரு வேட்பாளரை போட்டிருக்காரு. அவங்களும் இந்த முறை ஒரு நல்ல பிரச்சாரத்தை செய்திருக்காங்க. அவங்களும் ஒரு டீசெண்டான ஓட்ஸை பிரிப்பாங்க.
அது மட்டும் இல்லாம சுயேட்சையாக ஒரு யாதவ சமூகத்தை சேர்ந்தவரும் நின்று இருந்தாரு.
ஆமா, பொட்டல் துரைன்னு நினைக்கிறேன், அவர் ஒருத்தர் நின்னாரு.
ஆமா, அவரும் நின்னாரு.
நிறைய பேர் களத்துல நின்னாங்க. இந்த மாதிரி நிறைய சமூக பிரதிநிதிகளாகவே நிறைய பேர் நின்னாங்க. இவருக்கு நயினார் நாகேந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா கராத்தே செல்வின் அவர்களுடைய மனைவி வந்து அவங்க ஆதரவு தெரிவிச்சாங்க. இன்னைக்கும் கராத்தே செல்விங்கிறது அங்கே ஒரு ஐகானிக் ஃபிகர். ஸோ இப்படி பல விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு எலெக்ஷனுக்கான எல்லா டிராமாஸும் இருக்குல்ல, ஒரு பணம் பிடிப்படுறதுல ஆரம்பிச்சு ஒரு சேசிங், ஒரு ரைடு, ஏய் ரைடு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு இந்த மாதிரி எல்லா
ரைடு இல்ல
அவனை பார்த்து சிரிக்கிறா.
இல்ல எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
ரைடுன்னு
அன்னைக்கு ஹோட்டல்ல வந்து நைட்டு ஒரு 12 மணி இருக்கும். அன்னைக்கு ஒரு ரைடு, அது நியூஸ்லாம் வந்துச்சான்னு தெரியல. டக்குன்னு வந்து ரைட்லாம் பண்றேன் அப்படின்ட்டு எங்களை வேற லாக் பண்ணி உள்ள வச்சு
அப்பதான் தூங்க போயிருக்கும்.
அப்பதான் சரி போலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போகும்போது லாக் பண்ணி வச்சு இருங்க அப்படின்ட்டு உள்ள வந்து ரூம்லாம் செக் பண்ணி போலீஸு.
நீ அவங்க கிட்ட ஏதாவது கடன் வாங்கியிருக்க வேண்டியதானே?
மந்த் எண்டுங்க டைட்டா இருக்கு அப்படின்னு.
அவங்கள பார்த்தோன்னே சரி தூக்கி நம்மள உள்ள போட்டுருவாங்களோ அப்படின்னு. அப்படி
ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் திருநெல்வேலிங்கிறது. ஒரு கண்டிப்பாக நான் இன்னொரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தங்க கிட்ட பேசும்போது கூட நான் சொன்னேன், என்னன்னா பாஜகவை சேர்ந்த மற்ற மாவட்டங்கள் மற்ற தொகுதிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு தொகுதியில ஒரு தேர்தல் ஒரு செலவை அல்லது தேர்தல் பிரச்சாரத்தை, தேர்தல் பிரச்சாரத்துக்கு தேவையான மேன் ஃபோர்ஸை, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒட்டுமொத்த ஒரு சிஸ்டத்தையும் எப்படி ரெடி பண்ணணுங்கிறதுக்கான ஒரு பயிற்சி வகுப்புகள் மாதிரி ஒன்று நடத்தணும்னா அதற்கு ஒரு தகுதியான ஒரு நபர்னா nainar nagendran தான். அவர்கிட்ட ஒரு 10 பார்லிமெண்ட்டை கொடுத்து நீங்கள் இந்த 10 பார்லிமெண்ட்டையும் நீங்கள் தான் வந்து கைட் பண்ணணும், இந்த 10 பார்லிமெண்ட்டுக்கும் எப்படி ஒர்க் ஸ்ட்ரக்சர் வேணும் நீங்கள் பாருங்கன்னு சொன்னால் கூட அவரால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கான அதுக்கான சிஸ்டம் என்ன, எப்படி இருந்தால் இந்த ஒர்க் நடக்கும், என்ன மாதிரியான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு டீம் தேவை, இந்த டீமை வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக தெரிந்த ஒரு நபர். அவருடைய ஒரு வழிகாட்டுதல் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் இனி வரும் காலங்கள்ல அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக சொல்ல முடியுது.
nainar nagendran அவர்கள் கூட கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பார் போல. ஆனா அவங்களுடைய சன்னு நயினார் பாலாஜி அவர்கள் வந்து நான் பார்த்த வரைக்கும் முழிச்சுக்கிட்டே இருந்தாரு.
ஆமா, ரெண்டு பேருமே அவரோட சன்ஸ் பாலாஜி அண்ட் விஜய் ரெண்டு பேருமே வந்து கண்டினியூஸா, ஏன்னா என்னன்னா இதெல்லாம் தான் ஒரு பெரிய பலம் நான் பாக்குறேன். என்னன்னா ஒரு இவருமே பிஜேஒய்எம்ல இருக்காரு, அப்பா வந்து இங்க கண்டெஸ்ட் பண்றாங்க, ஒரு வேலையை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு உட்காரலாம்லாம் இல்லாம அவங்களும் இழுத்து போட்டுட்டு அந்த வேலையை பார்க்கறதா இருக்கட்டும், பூத் வைஸ் என்ன நடக்குதுங்கிறத மானிட்டர் பண்றதா இருக்கட்டும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ பாஜகவை பொறுத்தவரை இல்லை எந்த கட்சியிலையுமே சீட்டு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு பார்க்கப்படலை. ஈஸியாக அவங்களால ஏதோ ஒரு வகையில லாபி பண்ணிடுறாங்க. நம்ம சீட்டு கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, இவங்களுக்கெல்லாம் எப்படா கொடுத்தாங்கன்னு நினைக்கும் பொழுது சில பேருக்கு சீட்லாம் கிடைச்சிருது. ஸோ அப்படின்னா ஏதோ ஒரு வகையில சீட்டை வாங்க தெரிஞ்சிருது. சீட்டை வாங்க தெரிஞ்சவங்க பல பேருக்கு எலெக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல, தடுமாறிடுறாங்க. ஓகே, அவங்களால எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை டிசைன் பண்ண முடியல, எலெக்ஷன்ல மக்களை எப்படி எதிர்கொள்றதுங்கிறது தெரியல, மக்கள்கிட்ட என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுங்கிறது தெரியல. இன்னும் சொல்ல போனா இந்த எலெக்ஷன் ஒரு 24 டேஸ்க்குள்ளார தங்களை முதல்ல எப்படி ப்ரொஜெக்ட் பண்றதுன்னு கூட பல பேருக்கு தெரியல. என்ன சொல்லணும் மக்கள்கிட்ட போயிட்டு என்ன சொன்னா ஓட்டு போடுவான், modi யை சொல்லணுமா, தன்னை பத்தி சொல்லணுமா, அல்லது தன்னை பத்தி என்ன சொல்லணும், ஆப்போசிட்ல நிற்கக்கூடிய கேண்டிடேட்டை பத்தி பேசணுமா பேசாம விடணுமா, நம்ம பேசுறதுனால அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸை நம்ம அதிகமாக்குற மாதிரி ஆயிடுமா, கில்லிங் பை சைலன்ஸ் எங்க தேவைப்படுது, இது எல்லாத்தையும் யோசிக்கிறதுக்கே பல பேருக்கு இங்க அந்த டைம் பத்தல, இல்லை they are incapable. சில சமயங்கள்ல அந்த ஒரு போதாமை இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும் பொழுது 10 நாள் 24 நாள் இருந்துச்சு, 24 நாள்ல இந்த கேம்பெயின் பண்ணார்ல, அவர்கிட்ட ஒரு 45 நாள் கொடுத்திருந்தா nainar nagendran வந்து இந்த நிமிஷம் என்னால் உறுதியாக நான் சொல்ல முடியும் அவர் ஜெயிப்பாரு அப்படின்னு. ஸோ அப்படின்னா இப்போதைக்கு ஜெயிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டா, நான் அந்த வெற்றி தோல்வியை பத்தி நான் ஆக்சுவலி இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் நான் பேச விருப்பப்படல. பட் திருநெல்வேலி ஒரு மிக முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு தொகுதி அப்படிங்கிறது இந்த தேர்தலின் முடிவுகள் மூலமாக நமக்கு தெரிய வரும். அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு எஃபர்ட்டை நயினார் நாகேந்திரனும் அவருடைய டீமும் அவருடைய son Balaji and as well as Vijay and ஒட்டுமொத்தமாக எல்லாருமே, ஒருத்தங்க சொல்லி இன்னொருத்தவங்களை சொல்லாமல் விட்டால் தவறாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் ஒர்க்குங்க அது. அது வந்து மறுபடியும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், ஒரு 5000 பேர் அவருக்காக டெய்லி களத்தில் வேலை பார்த்துருக்காங்க. நம்ம கண் கூட பார்த்தது ஒரு 100 பேரையோ 200 பேரையோ நம்ம பணிமனைகள்லையோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய காரியாலயங்களையோ நம்ம பார்த்துருப்போம். ஒரு 5000 பேர் டெய்லி கிரவுண்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒட்டுமொத்த தொகுதியின் முழுக்க வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. வெவ்வேறு வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து அப்படியான ஒரு சிஸ்டம் வேணும், அப்படியான ஒரு மேன் பவர் வேணும், அப்படியான ஒரு டீம் ஒர்க் வேணும். அந்த ஒரு டீம் ஒர்க் தான் நமக்கு தேர்தலை நமக்கான களமாக மாற்றி தரும். ஸோ இது எல்லா வேட்பாளர்களுமே ஒரு படிக்க வேண்டிய ஒரு பாடம். அவர் எவ்வளோ ஓட்டு எடுத்தாருனாலும் நான் மறுபடியும் சொல்றேன், இவ்வளோ பேசுறீங்களே அப்படின்னா nainar nagendran ஜெயிச்சிருவாரானா, நான் மறுபடியும் அதை திரும்ப திரும்ப சொல்லணும்னு ஆசைப்படுறேன். தேர்தலின் வெற்றி தோல்வி என்பதை யாராலையுமே கணிக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இங்கே இருக்கக்கூடியவங்க, அவங்க இவங்க, நான் வந்து எல்லா பூத்தை பற்றி நான் அப்படியே பிச்சு உதறுவேன்னு சொல்லக்கூடியவங்க முதற்கொண்டு என்னதான் சொல்ல முடியும்னா உத்தேசமான எண்ணிக்கை தான் சொல்ல முடியும். அங்கே போய் கடைசி நிமிஷத்தில் அந்த பட்டனை அழுத்தும் போது தான் அவன் டிசைட் பண்ணுறான் யாருக்கு ஓட்டு போடணும்னு. முன்னாடியே ஒரு முடிவோடு தான் போகிறான். ஆனால் அந்த முடிவோடு போனாலும் அங்கே போகும்பொழுது அவனுக்கு ஒரு சிந்தனை ஓட்டம் வருது, இல்லை இதுதான் என்னுடைய முடிவுன்னு அவங்க போய் தான் அந்த முடிவை அவன் டிக்ளேர் பண்ணுறான். அந்த டிக்ளரேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு விதத்தில் திருநெல்வேலியில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.